கோவை மாவட்டம் ஆனைமலை அருகே விவசாயத் தோட்டத்தில் புகுந்த சிறுத்தை நேர்த்திக் கடன் செலுத்த வளர்த்து வந்த ஆட்டுக்கிடாவை கடித்து கொன்றதால் விவசாயிகள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஆனைமலையை அடுத்துள்ள குப்புச்சிபுதூர் மேட்டுப்பதி கிராமத்தில் கடந்த சில நாட்களாக சிறுத்தை நடமாட்டம் இருந்து வந்துள்ளது. மேலும் அப்பகுதியில் நாய் மற்றும் ஆடுகளை சிறுத்தை தாக்கி வந்தது. இதனை அடுத்து அப்பகுதி விவசாயிகள் வனத்துறையினரிடம் சிறுத்தையை பிடிக்க கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் நேற்று சிறுத்தையின் கால் தடம் அதிகமாக உள்ள பகுதியில் கூண்டு வைத்து பிடிக்கும் நடவடிக்கையில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் சத்தியமூர்த்தி என்ற விவசாயி தனது தோட்டத்தில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக வளர்த்து வந்த ஆட்டுக்கிடாவை சிறுத்தை தாக்கிக் கொன்றதைக் கண்டு விவசாயிகள் பெரும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஆட்டுக்கிடாவை கொன்ற அதே பகுதியில் வனத்துறையினர் மற்றொரு கூண்டு வைத்துள்ளனர். சிறுத்தை நடமாட்டத்தால் அதிகாலையில் பால் கறக்க தோட்டத்துக்கு செல்லவும் தோட்டத்திலிருந்து பள்ளிக்கு செல்ல குழந்தைகளும் மிகுந்த அச்சத்துடன் செல்வதாகவும், எனவே மனித உயிர் பலியாகும் முன்னர் சிறுத்தையை பிடித்து வனப்பகுதிக்கு கொண்டு சென்றுவிட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.